Our first wedding anniversary celebration is start now. ஹஸ்பண்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிடலாமா? வாங்க எப்படி பண்ணேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரௌண்ட் ஒரு 12:45 போல் தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி கேக் கட் பண்ணுறோன்ற பேரில் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸ்னோ ஸ்ப்ரே, கிராக்கல்ஸ் எல்லாமே வெடித்து ஹார்ட்டி welcome பண்ணோம். அவர் ஃபேஸை பார்க்கும்போதே அவர் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கார் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு இந்த நாள் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ கேக் கட்டிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக முடிஞ்சுது. எங்கள் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி 1 இயர் கம்ப்ளீட்டட் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி மிராக்கிளாக இருக்குது. ஸோ இப்போ தான் மேரேஜ் ஆன மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 1 இயர் கம்ப்ளீட்டட். ஸோ ரொம்பவே thank you. So நடுவில் நடுவில் கேமராமேன் கிட்ட சின்ன சின்ன சண்டைலாம் போட்டேன், ஒழுங்காக பிக் எடுங்க, ஒழுங்காக வீடியோ எடுங்கன்னு சொல்லி. ஸோ கேக் கட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட கண்ணை மூட சொன்னாங்க. மூடிட்டதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி சேம் கலரில் ட்ரெஸ் வந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் என்னுடைய கண்ணை வந்து மூட சொன்னாங்க. எதுக்கு என் கண்ணை மூட சொல்கிறாங்க? அடடா, செலப்ரேஷன் பண்ண வந்த இடத்துல சர்ப்ரைஸ் பண்ண நினச்ச எனக்கே ஒரு சர்ப்ரைஸா அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஸோ எனக்கு என்ன கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாக டெடி வாங்கணும்னு ஆசை, அதுவும் என்னோடய ஹைட்டில். ஸோ ஃபைனலி எனக்கு அந்த டெடி கிடச்சிருச்சு, அதுவும் டெடி டேலேயே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் நம்மளுடைய மைலோ. செலிப்ரேஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இடம் ரொம்பவே கந்தர் குளமாயிடுச்சு. ரொம்பவே டயர்டாக இருந்தேன்னு சொல்லி போய் தூங்கிட்டோம். மார்னிங் அரௌண்ட் ஒரு 10:30 போல் வேக்கப் ஆனோம். இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றனால தலைவனை பார்க்கலனா எப்படி? ஸோ பெசன்ட் நகரில் இருக்க நம்ம அறுபடை முருகன் கோவிலுக்கு தான் போனோம். இங்கே நம்மளுடைய 6 படை கோயிலுமே இந்த ஒரே இடத்துல இருக்கனால தான் இது வந்து அறுபடை கோயில் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தைப்பூசம் அன்னைக்கு அந்த இடத்துல போகும்போதே ஒரே ஒரு ஃபெஸ்டிவல் ஃபீலை வந்து எங்களுக்கு கொடுத்துச்சு. வழியெல்லாம் ரொம்பவே நிறைய கடை இருந்துச்சு, அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு கோவிலாக போய் பார்த்துட்டு சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அம்மா வீட்டுக்கு கிளம்பி ஈவினிங் ஷோக்கு டிக்கெட்டும் போட்டுட்டோம். ஸோ நம்ம தேவி பாரடைஸ் போயிட்டு அங்கே விடாமுயற்சி மூவி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. நாங்கள் போனது ஈவினிங் ஷோ அப்படின்றதுனால தியேட்டர் ரொம்பவே காலியாக தாங்க இருந்துச்சு. ஸோ மிஞ்சி மிஞ்சி போனால் அதில் ஒரு 100 பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. நாங்களும் மூவி பார்த்துட்டு ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம். ஈவினிங் வந்து அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி குட்டி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். ஒரு வழியாக நம்ம குட்டி பொக்கைக்கு மொட்டையும் அடிச்சிட்டோம். அதுக்கான வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
Hi. Hi. Love you.
அவனையும் ஃபைனலாக பார்த்து முடிச்சாச்சு. இது மொட்டைக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் விலாகில் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.